வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் Tamil eligibility test 24th question பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 23 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இதில் 24வது கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஓரிடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும். இதை பார்த்தீங்கன்னா அகரவரிசைப்படி சீர் செய்ய சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, அமர்வேன் அமைதி எய்தும் ஓரிடத்தில் மனம். இதுக்கு answer option C. Next question, வேர்ச்சொல்லை வினையாளனையும் பெயராக்குக. பார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பார்த்தவன். வினையாளனையும் பெயர் கேட்டிருக்காங்க. ஸோ பார் அப்படிங்கிற வேர்ச்சொல்லுக்கான வினையாளனையும் பெயர் பார்த்தவன். வேர்ச்சொல்லை கொண்டு வினையெச்சத்தை உருவாக்கல். தா. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தந்து. தா தந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொழிற்பெயரை தேர்ந்தெடு. வாள். வாள் அப்படிங்கிற சொல்லுக்கான தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, வாழ்க்கை. பியில் பார்த்தீங்கன்னா வாழ்தல் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் தான். ஆனால் இவங்க சி கொடுத்துருக்காங்க. இதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் போனோம்னா அங்கேயும் கொடுத்துருப்பாங்க. அங்கேயும் இந்த மாதிரி தான் ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. இது என்னன்னு பார்த்துக்குங்க. வந்தான் என்பதன் வேர் சொல்லை எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, வா. வந்தான் என்பதன் வேர் சொல்லை எழுதுக, வா. வேர் சொல்லை தேர்வு செய்க. வந்தனன். இதுக்கான வேர்ச்சொல் வா. வந்தனன் வா. கொல்லாமை என்ற எதிர்மறை தொழிற்பெயரிலிருந்து வேர் சொல்லை எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கொல். கொல்லாமை இதுக்கான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கொல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கொடுத்தான். இதுக்கான வேர்ச்சொல் கொடு. கொடுத்தான் கொடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெய்யோன் எனும் பொருள் தரும் சொற்களை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பகலவன், பரிதி, ஆதவன், ஞாயிறு. வெய்யோன் எனும் பொருள் தரும் சொற்களை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பகலவன், பரிதி, ஆதவன், ஞாயிறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் என பொருள்படும் ஒரு சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சொல்லுதல். பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் என பொருள்படும் ஒரு சொல்லை கண்டறிக, சொல்லுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடறிந்து சரியான தொடரை எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வானில் வானம் வெடித்தது. வானம் அதாவது ஆகாயத்தை குறிக்கிற வானத்துக்கு பார்த்திங்கன்னா 2 சுழினா வரணும். வெடிக்கிறது அதாவது பட்டாசு இந்த மாதிரி வெடிகளை பற்றி குறிக்கிறதுக்கு 3 சுழினா வரணும். அதுபடி இங்கே கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் ஏ தான், வானில் வானம் வெடித்தது. நெக்ஸ்ட்டு, ஏரி ஏரி பொருள் வேறுபாடு உணர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி குளம் மேலே ஏரி. ஏரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இருக்கிறது நீர்நிலைகள் குளம், இதை குறிக்கும். ரெண்டாவது இருக்கிற ஏரி பார்த்தீங்கன்னா மரத்து மேலே ஏறுறது, அந்த ஏரியை குறிக்கிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி குளம் மேலே ஏரி. நெக்ஸ்ட்டு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தருக. மெர்ச்சன்ட் வணிகர். மெர்ச்சன்ட் வணிகர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். மிசைல் ஏவுகணை. மிசைல் ஏவுகணை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. பேட்டன்ட் காப்புரிமை. பேட்டன்ட் காப்புரிமை. மரபு பிழையை நீக்குக. நேற்று தென்றல் காற்று அடித்தது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வீசியது. நேற்று தென்றல் காற்று வீசியது அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரியான வினைமரபை தேர்க. கயல் பானை டேஸ் கற்றுக்கொண்டாள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வனைய. கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். நெக்ஸ்ட்டு, சந்தி பிழையை நீக்குக. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல தான் வந்து இந்த கசதப எழுத்து இருக்குது. இங்கே வந்து இந்த தொடும், அப்புறம் இங்கே கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு இடத்துல மட்டும் வல்லினம் கரெக்டாக மிகுந்து வரணும். வானை இங்கே இத்து வரணும், அப்புறம் வளர்த்து கொள்ள வேண்டும் இங்கே வந்து இக்கு வரணும். வளர்த்துக் இந்த இதுபடி கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் டி தான். நெக்ஸ்ட்டு, முருகு எனும் சொல்லோடு பொருந்தாததை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா தேன், மனம், அழகு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முருகு அப்படிங்கிற சொல்லுக்கு மற்ற வேறு பொருட்கள். இந்த மலை அப்படிங்கிறது மட்டும் இதுக்கு பொருந்தாது. ஸோ முருகு எனும் சொல்லோடு பொருந்தாததை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மலை. நம்ம இதனோட ஆன்சரை பார்க்குறப்ப இந்த பொருந்தாதது கேட்டிருக்கிறப்ப இதுக்கு என்ன பொருந்தும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும் இதனோட பொருள். ஏன்னா அடுத்த எக்ஸாம்பில் தேன், மனம், அழகு இச்சொல்லை குறிக்கும் சொல் அப்படின்னு கொடுத்துட்டு கீழே இந்த முருகு இன்னும் வேறு ஏதாச்சும் கூட கொடுக்கலாம். ஸோ அதனால் ஒரு கொஸ்டின் பார்க்குறப்ப எப்பவுமே நாலு ஆப்ஷனையும் பார்த்துக்குங்க. முருகு எனும் சொல்லோடு பொருந்தாததை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மலை. குற்றியலுகரத்தோடு பொருந்தாத சொல்லை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அது. அது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முற்றியலுகரம். அதாவது ஒரு குறில் எழுத்த அடுத்து ஒரு குசுடுதுபுரு எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அது முற்றியலுகரம். நெடில் எழுத்தை அடுத்து குசுடுதுபுரு வந்தால் தான் அது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆனால் ரெண்டுமே குறில் எழுத்தாக இருக்கிறப்ப அது வந்து பார்த்திங்கன்னா முற்றியலுகரம். ஸோ இங்கே வந்து குற்றியலுகரத்தோடு பொருந்தாத சொல்லு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு, மாசு, பாகு இதெல்லாமே நெடில் தொடர் குற்றியலுகரம். அரசு, எய்து, மூழ்கு, மார்பு பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அரசு அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. ஏன்னா இது உயிர் தொடர் குற்றியலுகரம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். மூழ்கு, எய்து, மார்பு இதெல்லாமே இடைத்தொடர் குற்றியலுகரம். ஸோ இங்கே பொருந்தாதது இந்த அரசு அப்படிங்கிறது, ஏன்னா இது உயிர் தொடர் குற்றியலுகரம். நெக்ஸ்ட்டு நல்கும் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறிக. நல்கும் அப்படின்னா தரும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கான எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தராது. நல்கும் தராது. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஊக்கம் சோர்வு. ஊக்கம் சோர்வு. நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சேர்த்தல். நீக்குதல் சேர்த்தல். சேர்த்தெழுதுக. இன்புற்று கூட்டல் இருக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இன்புற்றிருக்க. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக ரு, அதாவது குசுடு துபுரு எழுத்துக்கள் வர்றப்ப அது வந்து குற்றியலுகரமாக இருக்கிறப்ப அதில் இந்த ஊ, அதாவது உக்குரல் மெய்விட்டோடும் இந்த விதிப்படி ஊ போயிடும். இங்கே இற்று மட்டும் இருக்கும். இந்த இற்றும் ஈவும் சேர்றப்ப அது ரீயாக மாறிடும், இன்பிற்றிருக்க அப்படி வந்துடும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. பிரித்தெழுதுதல். படிப்பறிவு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி படிப்பு கூட்டல் அறிவு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பூவில் இருக்கிற ஊ போயிடும். அப்போ இங்கே இப்பு மட்டும் இருக்கும். இப்பும் ஆவும் சேர்றப்ப அது பாவா மாறிடும், படிப்பறிவு அந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு அமுதென்று எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அமுது கூட்டல் என்று. இதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே தூள் இருக்கிற ஊ போயிடும், இங்கே இத்து மட்டும் இருக்கும். இந்த இத்து ஏவும் சேர்றப்ப அது தேவா மாறும், அமுதென்று. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அமுது கூட்டல் என்று. நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இயற்கையோடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையோடு இந்த டேஸில் போட்டு பார்த்தா பொருந்தாத மாதிரி இருக்கும். இது கரெக்டாக பொருந்துறது இந்த ஆப்ஷன் பிக்கு தான். விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இதுக்கான ஆன்சர் இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா நடித்தல். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. நெக்ஸ்ட்டு படி எனும் வேர்ச்சொல்லிலிருந்து தொழிற்பெயரை உருவாக்குக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி படித்தல். படி எனும் வேர்ச்சொல்லிலிருந்து தொழிற்பெயரை உருவாக்குக, படித்தல். நெக்ஸ்ட்டு சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏனெனில். பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. நான் என் உயிரை கொடுப்பதற்கும் கொஞ்சமும் கவலைப்படவில்லை. டேஸ் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஏனெனில். நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. நெக்ஸ்ட்டு சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. திருக்குறளை இயற்றியவர் டேஸ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி யார். திருக்குறளை இயற்றியவர் யார். நெக்ஸ்ட் கொஸ்டின் சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. மெய் என்பதன் பொருள் யாது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி யாது.
நெக்ஸ்ட்டு, காலம் அறிந்து சரியான தொடரை கண்டறி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். நேற்று அப்படிங்கிறது இறந்த காலம், ஸோ வந்தேன் அப்படிங்கிற இறந்த காலம் சொல், இதுதான் கரெக்டாக இருக்குது. பியில் பார்த்தீங்கன்னா நான் நாளை மதுரைக்கு வந்தேன்னு கொடுத்துருக்காங்க. நாளை அப்படிங்கிறது எதிர்காலம், ஆனால் வந்தேன் இறந்த காலம் வந்திருக்கு, ஸோ இது வராது. நான் இன்று மதுரைக்கு வருவேன். இன்று அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்காலம், ஆனால் வருவேன் அப்படின்னு எதிர்காலத்தில் கொடுத்துருக்காங்க. இன்று வருகிறேன் அப்படின்னா கூட அது வந்து நிகழ்காலமாக இருக்கும், அதனால் இதுவும் வராது. நான் நேற்று மதுரைக்கு வருவேன், இங்கே நேற்று அப்படிங்கிறது இறந்த காலம், வருவேன் அப்படின்னு எதிர்காலத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ பிசிடி மூணுமே தப்பாக இருக்குது. இதில் கரெக்டாக இருக்கிறது ஏ தான். நான் நேற்று மதுரைக்கு வந்தேன், இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு, பொருத்தமான காலம் அமையுமாறு எழுது. நாங்கள் நாளை கடற்கரைக்கு செல்வோம். ஆப்ஷன் டி தான் சரி. மற்றது பார்த்தீங்கன்னா செல்கிறோம், செல்கின்றோம், சென்றோம். சென்றோம்ங்கிறது இறந்த காலம், நேற்று தான் கடற்கரைக்கு சென்றோம் அப்படின்னு வந்திருக்கணும். ஆனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா எதிர்கால சொல் தான் வரணும். அப்போ செல்வோம் அப்படிங்கிறதா வரணும். செல்கிறோம், செல்கின்றோம், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்தை குறிக்குது, அதனால் இது வராது. ஸோ நாளை அப்படிங்கிறதுனால செல்வோம் அப்படிங்கிறது தான் சரி. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பொறுத்துக. மணி மாலை, மணிமாலை, எழுதுகோல் எழுதுகோல், தமிழ் நூல் தமிழ் நூல், விண்வெளி விண்வெளி. இதுக்கான answer option C 4 3 2 1. Next question, பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. உங்கூருக்கே அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, உங்கள் ஊருக்கே அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு, பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. அப்போ அவனுக்கு 3 வயசு இருக்கும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, அப்பொழுது அவனுக்கு 3 வயது இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பணி எனும் சொல் உணர்த்தும் இருபொருள் தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, வேலை பணிவு. பணி எனும் சொல் உணர்த்தும் இருபொருள் தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, வேலை பணிவு. இருபொருள் தருக. கப்பல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, வங்கம் நாவாய். கப்பல் வங்கம் நாவாய். நெக்ஸ்ட் கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. என்னன்னா தரம் தாரம். தரம் அப்படின்னா தகுதி, தாரம் அப்படின்னா மனைவி. தரம் தாரம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, தகுதி மனைவி. தவறான இணையை தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, பனி பானி. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குறில் நெடியில் தான் இருக்குது. ஆனால் இந்த நீ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் 2 சுழிலையும் ரெண்டாவது இதில் பார்த்தீங்கன்னா 3 சுழிலையும் இருக்குது. அதனால தான் இது பொருந்தாதுன்னு நினைக்கிறேன். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே எழுத்து தான். அதாவது இல் இல், பெரு பெரு, விடு விடு, வீடு. இதில் குறில் அதுக்கடுத்து நெடில் எழுத்துக்கள் வந்திருக்கு. ஆனால் இதில் மட்டும் இங்கே 3 சுழி வந்ததுனால இது பொருந்தாதுன்னு நினைக்கிறேன். மேபி வேறு ரீசனாக எதுவும் இருக்கலாமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா பனி பாணி, குறில் நெடில் தொடர், குறில் நெடில் எழுத்துக்களை மட்டும் வச்சு பார்க்குறப்ப இதுவும் சரி மாதிரி தான் தோணும். இது இந்த கொஸ்டின் வந்து எனக்கு டவுட்டாக இருக்குது, இது என்னன்னு பார்த்துக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் ரீசனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்துலேயுமே பாருங்கள், இல் இல், இதில் பெரு பெரு பேரு, விடு வீடு, இதில் மட்டும் பனி பானி, இங்கே 3 சுழினி வந்திருக்கு, அதனாலே நினைக்கிறேன். இது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. கோடிட்ட இடத்துக்கு பொருத்தமான சொல்லை தேர்க. டேஸை திரை டேஸ் மறைத்திருக்கிறார்கள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, சிலையை திரை சீலை மறைத்திருக்கிறார்கள், திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள் அப்படின்னு வரணும். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, சிலை சீலை. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: கல்விக்கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டியவர் பெரியார். காரணம்: கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறந்தவர் காமராசர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, கூற்று சரி, காரணம் சரி. கூற்று காரணம் ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கலைச்சொல் அறிக. ஃபோனாலஜி ஒலியியல், ஃபோனாலஜி ஒலியியல். கலைச்சொற்களை அறிதல். பிளைன் சமவெளி, பிளைன் சமவெளி. கலைச்சொற்கள்: மிசைல் ஏவுகணை, மிசைல் ஏவுகணை. ஹோமோகிராஃப் என்பதன் கலைச்சொல் யாது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து. நெக்ஸ்ட்டு பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும். இது ஆவணக்காப்பக நூலகமாகவும் திகழ்கிறது. உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். நெக்ஸ்ட்டு, உலகின் மிகப்பெரிய நூலகம் எது? இதுக்கான answer option A, America library of Congress. Next, ஆசியாவின் மிக பழமையான நூலகம் சரஸ்வதி மகால் நூலகம். ஆசியாவின் மிக பழமையான நூலகம் சரஸ்வதி மகால் நூலகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கன்னிமாரா நூலகம் சென்னை டேஸ் அமைந்துள்ளது? எழும்பூரில். கன்னிமாரா நூலகம் சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? கன்னிமாரா நூலகம். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? கன்னிமாரா நூலகம்.
நெக்ஸ்ட்டு, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஓர் அலை அவனை தாக்கிற்று. ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து, ஸோ அதுக்கு முன்னாடி ஓர் தான் வரும். இதுபடி பார்க்குறப்ப இங்கே பி தான் கரெக்டாக இருக்குது, ஓர் அலை அவனை தாக்கிற்று. நெக்ஸ்ட்டு, பின்வருவனவற்றுள் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இங்கே இரவும் இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எழுத்து உயிரெழுத்து, ஸோ அதனால் ஓர் வரணும். பகலும்ல பார்த்தீங்கன்னா பா அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதனால் ஒரு. நாள்லையும் நான் பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து, ஸோ இங்கேயும் ஒரு தான் வரும். இதுபடி அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது யாது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது. இங்கே வந்து பசுமையான உயிர்மெய் எழுத்து, ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு வரணும். பியில் பார்த்தீங்கன்னா இனியன் வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஓர் இனியன் தான் வந்திருக்கணும். ஆனால் இங்கே ஒரு கொடுத்துருக்காங்க. வளமான காடு ஏல பார்த்தீங்கன்னா ஒரு வளமான காடுன்னு வந்திருக்கணும். டிலையும் ஒரு பசுமையான காடுன்னு வந்திருக்கணும். ஸோ இதில் கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் சி, ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது. சொல் பொருள் பொருத்துக. சமர் போர், கழனி வயல், மரம் வீரம், ஆழி கடல். சமர் போர், கழனி வயல், மரம் வீரம், ஆழி கடல். இதுக்கான answer option C 4 3 2 1. Next question, சொல் பொருள். உரு அலகு, போழ பிளக்க, வங்குல் காற்று, நீகான் நாவாய் ஓட்டுபவன். உரு அலகு, போழ பிளக்க, வங்குல் காற்று, நீகான் நாவாய் ஓட்டுபவன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 2 1 4 3. நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொருத்துக. பந்தர், பந்தர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடைப்போலி, மைஞ்சு முதற்போலி, அஞ்சு முற்றுப்போலி, அரையர் இடைப்போலி. பந்தர் கடைப்போலி, மைஞ்சு முதற்போலி, அஞ்சு முற்றுப்போலி, அரையர் இடைப்போலி. இதுக்கான answer option A 4 1 2 3. Next question, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. கோடிட்ட இடத்தை பொருத்தமான சொல்லால் நிரப்புக. அரசர்கள் நல்லாட்சி டேஸ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ செய்தார்கள். மற்றதில் பார்த்தீங்கன்னா செய்வார், செய்தார், செய்யும் இதெல்லாம் ஒருமையில் கொடுத்துருக்காங்க. அரசர்கள் அப்படிங்கிறது பன்மை, ஸோ செய்தார்கள் அப்படின்னு பன்மை தான் கரெக்டாக இருக்கும். அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள். நெக்ஸ்ட்டு, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை சுட்டுக. இதில் பார்த்தீங்கன்னா அவன் கவிஞன் அன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவன் கவிஞர் அல்ல அப்படின்னு தான் வரணும், அல்லன்.
கவிஞர் அல்லர். கவிஞர் இங்கே இர் வந்திருக்கிறதுனால அல்லர் அப்படி தான் வரணும்னு நினைக்கிறேன் இது. ஆனால் அன்று வராது. அவன் கவிஞன் அன்று, அல்லன் அப்படிங்கிறது தான் சரி. ஸோ அவன் கவிஞன் அல்லன் அப்படிங்கிறது தான் சரி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 4 தான் சரி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அமைச்சரோடு இது பார்த்திங்கன்னா ஒரு 4-5 தான். அல்லை, அல்லன், அல்லோம், அல்லீர், அந்த மாதிரி ஒரு 4-5 தான் இருக்கும். இது வந்து ஸ்கூல் புக்கில், நியூ புக்கில் இப்போ நிறுத்தற்குறிகளில் பார்த்தீங்கன்னா இருக்கும். சாரி, நிறுத்தற்குறிகள்ங்கிற ஒருமை பன்மையில் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி அந்த பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கோம் வீடியோவுக்கு கீழேயே. அந்த இது மட்டும் ஒரு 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 4-5 தான் இருக்கும். அதை நல்லா படிச்சுக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி கேட்குறப்ப இது வந்து எதிர்மறையில் வர்றது ஒருமை பன்மை. ஸோ இது ஸ்கூல் புக்கில் இருக்குது, நியூ புக்கில், அதை நல்லா பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். இதில் பார்த்தீங்கன்னா அமைச்சரோடு அலுவலர்கள், இங்கே அலுவலர்கள் அப்படிங்கிறது பன்மை. ஸோ சென்றனர் அப்படின்னு பன்மையில் தான் வரும். இதுதான் கரெக்டு. மற்றது பார்த்தீங்கன்னா அலுவலர்கள் சென்றது, சென்றன, சென்றன அப்படின்னு சொல்லிட்டு அகிரிணியில் கொடுத்துருக்காங்க. சென்றால் அப்படின்ட்டு பெண்பாலில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இது எல்லாமே தப்பு. இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் ஏ, அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர், இதுதான் சரி. எவ்வளவு அழகான மலர், இது எவ்வகை தொடர்? உணர்ச்சி தொடர். எவ்வளவு அழகான மலர், இது எவ்வகை தொடர்? உணர்ச்சி தொடர். கூட்ட பெயரை குறிப்பிடு. ஆ, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆ நிறை. ஆ ஆ நிறை. நெக்ஸ்ட்டு கூட்ட பெயரை எழுதுக. வீரர் வீரர் படை. வீரர் வீரர் படை. சொற்களின் கூட்டு பெயர்கள். தென்னை கூட்டு பெயர் தென்னந்தோப்பு. தென்னை அப்படின்னா தென்னந்தோப்பு அப்படிங்கிறதான் சரி. பொருந்தா இணையை கண்டறிக. இதில் இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி மஞ்சு அப்படின்னா மழைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் மஞ்சு அப்படின்னா மேகம் அப்படிங்கிறது தான் சரி. ஆனால் மழைன்னு கொடுத்துருக்கிறதுனால இதுதான் பொருந்தாதது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்னா வயல், தாழ்னா முயற்சி, வரைனா மலை, இதெல்லாம் கரெக்டு. ஆனால் இந்த மஞ்சு அப்படிங்கிறது தான் மேகத்துக்கு பதிலாக மலை கொடுத்ததுனால இதுதான் பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. முழவு இசைக்கருவி. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. முழவு இசைக்கருவி. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். விரட்டாதீர்கள் பறவைக்கு டேஸ், வெட்டாதீர்கள் மனிதருக்கு அவை தரும் டேஸ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மரம் வீடு மர வீடு. என்னன்னா விரட்டாதீர்கள் பறவைக்கு மரம் வீடு, வெட்டாதீர்கள் மனிதருக்கு அவை தரும் மர வீடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி.
நெக்ஸ்ட்டு திணை திணை இரு சொற்களின் பொருளை தரும் பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இந்த 2 சுழினை திணை பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள், 3 சுழினை திணை ஒழுக்கம். திணை திணை இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உணவுப் பொருள் ஒழுக்கம். நெக்ஸ்ட்டு சரியான நிறுத்தற்குறியுடைய சொற்றொடரை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமையாகும். இதுக்கு ஆப்ஷன் பி தான் சரி. இந்த தேன் போன்ற தமிழ் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒற்றை மேற்கோள் குறி கடைசியாக ஆகும், இங்கே ஃபுல் ஸ்டாப். இதுக்கு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இல்லை சார் அங்கே கமா அவனை விடக்கூடாது சார் ஆச்சரியக்குறி அப்புறம் இரட்டை மேற்கோள் குறி என்று சொன்னார்கள், கடைசியாக முற்றுப்புள்ளி. இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்னென்னா இந்த ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். பிறவினை கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். நெக்ஸ்ட்டு ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. திருநெல்வேலி நெல்லை, திருநெல்வேலி நெல்லை. வாழ் எனும் வேர் சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வாழ்க்கைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாழ்தல் வாழ்தல் வாழ்க்கை ரெண்டுமே தொழிற்பெயர் தான். இதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மேலேயும் கொடுத்துருந்தாங்க, கீழே இப்போ ரெண்டு இடத்துல இந்த கொஸ்டின் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. கும்பகோணம் என்பதன் மருவை கண்டறிக. இதுக்கான answer option C Kudanthai. Kumbakonam Kudanthai. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிறுத்தம், பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிறுத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பிறமொழி சொற்களுக்கு தமிழ் சொல்லினை கண்டறி. கோல்டு பிஸ்கட் தங்க கட்டி, கோல்டு பிஸ்கட் தங்க கட்டி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஆடிட்டர் என்பதன் தமிழ் சொல் பட்டய கணக்கர். ஆடிட்டர் என்பதன் தமிழ் சொல் பட்டய கணக்கர். நெக்ஸ்ட்டு இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என விடை கூறுவது ஏவல் விடை. இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என விடை கூறுவது ஏவல் விடை. கோட்டோவியம் பிரித்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கோடு கூட்டல் ஓவியம். இது பார்த்தீங்கன்னா இது நெடில் தொடர் குற்றியலுகரம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த டூல் இருக்கிற ஊ பார்த்தீங்கன்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அந்த விதிப்படி ஊ போயிடும், இங்கே இட்டு மட்டும் இருக்கும். அப்புறம் தன்னொற்று இரட்டல் அந்த விதிப்படி இன்னொரு இட்டு வரும். ஸோ அந்த இட்டு இந்த ஓவும் சேர்றப்ப டோவாக மாறும், கோட்டோவியம் அப்படி வரும். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கோடு கூட்டல் ஓவியம். நெக்ஸ்ட்டு கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடையை சார்ந்தது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மறைவிடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடையை சார்ந்தது? மறைவிடை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அலுவல் சார்ந்த கலைச்சொல் அறிக. இர்ரிகேஷன் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாசனம். இர்ரிகேஷன் பாசனம். கலைச்சொல் தேர்ந்தெழுதுதல். சென்டென்ஸ் சொற்றொடர். சென்டென்ஸ் சொற்றொடர். அலுவல் சார்ந்த சொற்கள். லைப்ரரி சரியான கலைச்சொல்லை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நூலகம். லைப்ரரி நூலகம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தற்செயல் நிகழ்வு. ஏழை பார்த்தீங்கன்னா எதிர்பாரா நிகழ்வு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பொருந்துற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு ஆன்சர் வந்து தற்செயல் நிகழ்வு. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல அப்படிங்கிறது தற்செயல் நிகழ்வு. நெக்ஸ்ட்டு, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. விழலுக்கிரைத்த நீர் போல உவமை கூறும் பொருள் தெளிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பயனற்ற செயல். இது நிறைய டைம் கேட்டிருக்காங்க. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெளிப்படைத்தன்மை. இதுவும் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. சரியான பிறவினை தொடரை தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இந்த கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு டைம் கேட்டிருக்காங்க. மேலே ஒரு கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா பிறவினை தொடருக்கு இதுதான் வந்திருக்கும். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் அப்படிங்கிறது. பந்து உருண்டது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தன்வினை. அவர்கள் நன்றாக படித்தனர், இதுவும் தன்வினை தான். மணிமேகலை யார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வினா வாக்கியம். ஸோ இங்கே பிறவினை என்னன்னா இந்த ஆப்ஷன் சி தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். வேலன் நேற்று படித்தான், தன்வினை தொடர். வேலன் நேற்று படித்தான், தன்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பூக்களை பறிக்காதீர் எவ்வகை தொடர்? கட்டளை தொடர். பூக்களை பறிக்காதீர் எவ்வகை தொடர்? கட்டளை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் நெகிழி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எது? நெக்ஸ்ட்டு, குவித்து குவித்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு உணர்த்தும் தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. திருந்து திருத்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. மாறு மாற்று. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டாள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டாள். இந்த இருவினைகளின் பொருள் வேறுபாடு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்களோ அதையே தான் திரும்பி திரும்பி கேட்டிருக்காங்க. இந்த பணிந்து, பணித்து, திருந்து, திருத்து, மாறு, மாற்று, விரிந்து, விரித்து, இந்த மாதிரி இதையெல்லாம் மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, உயர்திணை ஆண்பால் பெண்பால் பலர்பால் என மூன்று பிரிவுகளை கொண்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருள் வேறுபாடு அறிக. பணித்து பணிந்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முதலாளி பணித்ததும் வேலையால் பணிந்து அவ்வேலையை முடித்தார். முதலாளி பணித்ததும் வேலையால் பணிந்து அவ்வேலையை முடித்தார். இங்கே பணித்து அப்படின்னா ஒரு கட்டளை இடுறது, பணிந்து அப்படின்னா கீழ்ப்படிந்து நடக்கிறது. ஸோ அதுபடி இதுக்கு இந்த ஆப்ஷன் ஏ தான் சரி. இதுவும் இந்த பணித்து பணிந்துக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதே தான் கேட்பாங்க. இதே தான், அதாவது இந்த முதலாளி பணித்ததும் வேலையால் பணிந்து அவ்வேலையை முடித்தார், இதே தான் திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. நம்ம இவ்வளோ கொஸ்டின் பார்த்துருக்கோம். அதில் இந்த பொருள் வேறுபாடு அறிக்கைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கேட்டிருக்காங்களோ அதே தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா கொஸ்டின்லேயும் இருக்குது. நெக்ஸ்ட்டு, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். உயிர் ஐந்து, இரக்கம், அவ்வை, எளிமை, ஆடு. இதில் வந்து கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆடு, இரக்கம், உயிர், எளிமை, ஐந்து, அவ்வை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். உயிர் ஐந்து, இரக்கம், அவ்வை, எளிமை, ஆடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆடு, இரக்கம், உயிர், எளிமை, ஐந்து, அவ்வை. அகர வரிசையிலேயே கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணி அகர வரிசையில் முடிச்சிட்டாங்க. இதில் ஒரு 100 கொஸ்டின் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.